அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியினருக்கு ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து உங்களுடைய லாப ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது ஆறுதல் தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கின்ற போது இதே போன்ற சிற்சில கிரக மாற்றங்களை உங்களை உற்சாகப்படுத்தும் விதமா அமைய இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிரமங்கள் இந்த வாரத்தில் சற்று குறையக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதோடு சனி வக்ரம் பெறுவதால் சனியால் ஏற்பட்ட ஏழரை சனி துன்பங்களில் சிறு சிறிய ஆறுதல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதனோடு இருப்பதால பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியை மேற்கொண்டு அவற்றில் தடங்கல்கள் தாமதங்கள் காரணமாக அப்படியே இருந்த நிலைமையில இப்போ அவற்றில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் நரம்பு பிரச்சனையால் அவதிப்பட்டவர்களுக்கு புதிய வைத்தியம் கிடைக்க இருக்குதுங்க. ஆரோக்கியம் சற்று அதிகரிக்குங்க. கடன் சுமை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் புதனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இதனால் வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருப்பதால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. இதனால் தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கும். இந்த வீண் விரய செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல உங்களுடைய ராசி தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் வீண் செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. இதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல திருமண முயற்சிகள்ல தடங்களும் குழப்பங்களும் நீடிக்குங்க. காரணமில்லாத கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. அதனால் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், தற்போது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டாத ஆரம்பித்து விட்டதாலும் ஜென்மத்தில் ராகு இருப்பதாலும் திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது.
மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. இந்த வாரத்துல உத்தியோகத்தில் பல சிரமங்கள் ஏற்படுங்க. உழைப்பு கடினமாக தாங்க இருக்கும். பொறுப்புகளும் அதிகரிக்க இருக்குது. நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் மனதில் வேதனையை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையின் அடிப்படையாக வைத்து நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. கடினமாக உழைத்தும் மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் எவருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய பேசும்போது கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமற்ற நிலைகளை சஞ்சரிப்பதால போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. சிறு வியாபாரிகளுக்கு கூட விற்பனையும் லாபமும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைப்பதற்கு பாடுபட வேண்டி இருக்குங்க. நிதானத்துடன் சாதுரியத்துடன் நிலைமையை கையாள வேண்டுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் அதிகரிக்கும். கூடுமான வரைக்கும் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் முழுமையாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான ஒரு மாதமா இந்த ஜூன் மாதம் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு சூரியன் செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைத்தும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினம்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்காமல் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரே இந்த வாரம் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். ஏழரை சனி நடைபெறும் இக்காலகட்டத்தில் ஜென்ம ராசியில் ராகுவும் நிலை கொண்டுள்ளதால சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இரு சக்கர வாகனம் ஓட்டும் போது அதிவேகமாக கவனமாக இருப்பது அவசியங்க. கீழே விழுந்து அடிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அவற்றில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரையாதிபதியான சனி வக்ரம் பெற்றிருப்பதால் அவர் பதினொன்னாம் இடத்துக்கும் அதிபதியாக இருப்பதால் தொழில் லாபங்கள் குறைவதற்கு வழி உண்டுங்க. காரியங்கள் செய்வதில் தாமதம் ஏற்படுங்க. வெளிநாட்டு முயற்சி செய்பவர்களுக்கு சற்று பொறுத்து இருக்க வேண்டிய காலம் இதுங்க. விசா சிக்கல்கள் ஏற்படலாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று நாகப்பிரதிஷ்டை உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். உங்களுடைய வாழ்வில் தடைப்பட்டு கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.